மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஏன்னா புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த கிரக ரீதியில அசுர குரு தேவகுருன்னு ரெண்டு அமைப்பை சொல்லுவோம். அதுல நீங்க வந்து அசுர குருவுடைய அமைவு, இந்த சுக்கிர பகவானுடைய அமைவு, இந்த சுக்கிர பகவானும் sani பகவானும் புதன் பகவானும் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனும் சாரி தேய்பிறை சந்திரன், இந்த கிரகங்களுடைய எப்பவுமே கூடுதல் அவங்க இவர்கள் ஒரு இடத்துல இணைந்தாலே அது யோகம்தான். இப்போ எக்ஸாம்பிள் போன ஒரு ஒரு சில விஷயங்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி சுக்கிரன் வந்து ராகுவோடு இணைந்தார். அடுத்தது சனியுடன் ராகு இணைவது, இது எல்லாமே மிகச்சிறந்த யோகத்தை அளிக்கக்கூடிய இடம். ஒரு ஜாதகத்துல இந்த சுக்கிரன் சனியோ இல்லை சுக்கிரன் ராகுவோ, இந்த சனி ராகு சுக்கிரன் இவர்களுடைய புதன் இந்த சேர்க்கைகள் வந்து மிகுதியான நற்பலனை அளிக்கக்கூடிய ஒரு அமைவு. அந்த மாதிரி இந்த புதனுக்கு சனி யோகத்தை கொடுக்கிறவர் அவர் இருக்கக்கூடிய இடம் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துல வரக்கூடிய அருமையான அமைவு உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை அளிக்குமா அப்படின்ற எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பிற்கு தகுந்தவாறு அருமையான இடத்துல அமைய போறார். அதுலயும் உங்களுக்கு இன்னும் சில கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு ரொம்ப சாதக நிலையில உருவாக போகுது. ஏன்னா உங்களுக்கு என்னைக்கு கண்டகச்சனி வந்ததோ, கண்டகச்சனினா தனுசு ராசியில sani peyarchi ஆகி மகரத்திற்கு சனி வந்து கிட்டத்தட்ட அந்த அஷ்டம சனி அந்த கண்டகச்சனி என்னைக்கு தொடங்கிச்சோ அப்ப இருந்தே பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சுட்டீங்க. அதுவும் உங்க வாழ்க்கையில நீங்க இழப்புகள் சந்திச்சதே அந்த அஷ்டம சனியில. அந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு அங்க டிராப் ஆனதற்கு இன்னைக்கு வரைக்குமே தீர்வு கிடைக்காத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க. ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுடைய எண்ணங்களே என்னன்னா, நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது யாரையும் பாதிக்க கூடாது. ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு நம்ம வெளியில வந்தோம்னா அவங்க வருத்தப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவர்கள் தவறுதெல்லாம் நினைச்சிடுவாங்க அப்படின்றதுக்காகவே க பல்ல கடிச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை கூட சரின்னு சொல்லி கமிட்மெண்ட்டை கொடுத்துருப்பீங்க. ஆனா அப்படி நிறைய விஷயங்களில் நிறைய இழப்புகள் பார்த்தா நீங்க தான் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு எவ்வளவோ அந்த வலியை தாங்கி வந்தீங்க அன்னைக்கு. அதனால மத்தவங்க எவ்வளவோ நற்பலனை அடைச்சாங்க, இன்னைக்கு அவங்க நல்ல நிலையில இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு உங்களை ஒரு துளி கூட நினைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. மிதுன ராசி அன்பர்கள் சொந்தம் பந்தம் உறவுக்காகவும் நட்புக்காகவும் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு வெறுங்கையோட வந்து வீதியில நிற்கக்கூடியவங்க எத்தனையோ பேர். தன் முயற்சியில இன்னைக்கு உங்களுடைய இடத்துல நீங்க எங்கேயும் உங்களை பேலன்ஸை விட்டுறக்கூடாதுன்றதுக்காக எதிர்நீச்சல் போட்டு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
பார்த்தா கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எல்லா விதத்திலையுமே பிரச்சனைகள் சந்திச்சவங்க யாருன்னா மிதுன ராசி அன்பர்கள் தான். கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் சந்திச்சவங்களும் மிதுன ராசி அன்பர்கள் தான். அதே போல வந்து தொழில் ரீதியில மாபெரும் இழப்புகள் சந்திச்சு உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு பெரிய லெவல்ல பாதிப்புகளை சந்திச்சு கடன் சுமைகளை சந்திக்கிறதே பெரிய விஷயம். இங்க கடனையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு பிரச்சனைகள் வந்து உங்களுடைய பேலன்ஸ் எந்த இடத்துல விட்டுறக்கூடாது, உங்களுடைய நாணய நம்பிக்கை கெட்டக்கூடாதுன்றதுக்காகவே பாடுபட்டு கொடுத்த வாக்கை காப்பாத்த எவ்வளவோ ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் கட்டின ஆசைப்பட்டு கட்டின வீட்டையும் இழந்து இன்னைக்கு பரிதவிச்சு நிற்கக்கூடியவங்க மிதுனராசி அன்பர்கள் பலர். இன்னைக்கு டாப் பொசிஷன்ல ஹை லெவல்ல ஹை கேட்டகரியில நிற்கக்கூடியவங்களும் மிதுனராசி அன்பர்கள் தான். எப்பவுமே உயர்தர வளர்ச்சியிலையும் அரசு உத்தியோகத்திலையும் இன்னைக்கு பல கார்பரேட் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஐடி துறையில அதிகபட்சமா இருக்கக்கூடியவங்க மிதுனராசி அன்பர்கள் தான். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா உங்களுக்குரிய வாய்ப்புகளை நீங்க ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் எல்லா வேலைகளும் முடிக்கிறீங்க. முடிச்சு சக்சஸ்ஃபுல் ஆக்கி உள்ள என்ட்ரி பண்ணும் பொழுது உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கணும். அந்த சக்சஸ்ஃபுல் உங்களை தான் வந்து அடைஞ்சிருக்கணும். ஆனால் இந்த வாய்ப்புகளை மத்தவங்க சம்மந்தமே இல்லாதவங்க உங்களோட குறைந்த உழைப்பை கொண்டு உங்களை விட குறைந்த எஃபர்ட் போட்டு அவங்க சக்சஸ்ஃபுல் அடைஞ்சு இன்னைக்கு அவங்க ஹை லெவல்ல இருக்கிறாங்க. உங்களை கம்பேர் பண்ணா எந்த விதத்துலயும் அவங்க ஈக்குவலா வரமாட்டாங்க. பட் அவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் கிடைக்குது, அது சக்சஸ்ஃபுல் அடையுது. பட் இவ்வளோ ஒரிஜினலா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகினவங்க மிதுன ராசி அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த sani peyarchi பத்தாம் வீட்டிற்கு சனி வந்தாலே அவங்க கடின உழைப்பாளிகளா மாறிடுவீங்க. உங்களுடைய தொழில் எப்பவும் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு சனி போகும் பொழுதே சிலருக்கு நல்லது கொடுத்துரும். சிலருக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகங்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த sani bhagavan மிகுதியான அமைவுகள், அதுவும் குறிப்பா முதன்மையா இருக்கக்கூடிய இந்த குரு இந்த சனி போய் சேரக்கூடிய இடமே ராகு உன்னுடைய அந்த அமைவுல தான் சேரப்போறார். இந்த ராகுவோட இணைஞ்சு நின்று அதுக்கப்புறம் தான் ragu peyarchi ஆக போகுது. இதற்கு நடுவுல அதை பத்தியும் சில அடுத்த காணொலியில் உங்களுக்கு அதை பத்தி இன்னும் தெளிவா விவரமா நான் சொல்றேன். அப்பேற்பட்ட சில கிரகங்களுடைய சேர்க்கையும் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கும் பொழுது சனி அந்த இடத்துக்கு போறாரு. இவங்க மூன்று பேருடைய இணைவு இப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த புதன் பகவானும் அதே இடத்துலதான் இருக்கிறாரு. இது எல்லாமே உங்க லைஃப்ல கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம் தான். மிதுனராசி அன்பர்கள், உங்க மனசுல இத்தனை நாள் நினைச்சு நினைச்சு உங்களுடைய இலக்கு, உங்களுடைய லட்சியம், உங்களுடைய நோக்கம், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அந்த கடின உழைப்பு பிளஸ் அந்த வைராக்கியம், இது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இது. நூறு சதவீதம் நீங்க பட்ட கஷ்டங்களும் சொந்த பந்தங்களுக்கு எதிரில் நீங்க பட்ட அவமானங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். உண்மையை சொல்லணும்னா சில தவறுகள் செய்யாம தண்டனை அனுபவிச்சுட்டீங்க, வீண் பழிகளை சுமக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. இது எல்லாத்துக்கும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த sani peyarchi வரப்போகுது. பட் அந்த பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் வண்டி வாகனங்களில் மட்டும் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. அந்த sani peyarchi உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் உருவாக்க போகுது. முதலில் தொழில் துறையில இருக்கிறவங்க, குறிப்பா டிரான்ஸ்போர்ட் இல்லைன்னா கலைத்துறை, சினிமா துறை. கலைத்துறைனா சினிமா மட்டும் கிடையாது, அழகு சாதனங்கள் பொருட்கள் சார்ந்த ரீதியில இருந்து பெரிய லெவல்ல நீங்க டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ரீதியிலையும் ஏற்றுமதி இறக்குமதி தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்கள் இங்கிருந்து வெளிநாடு வரைக்கும் ஆஹ் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களும் இன்னைக்கு அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமைவுகள் எல்லாமே டாப் லெவல்ல இருக்க போகுது. ஆன்லைன் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஏன்னா ராகுவோட இணைஞ்சுதான் ஃபர்ஸ்ட் அவர் நிக்க போறார். உங்களுக்கு ஆன்லைன் அவ்வளவு நல்லா இருக்கும். நிறைய சாதிச்சவங்க மிதுனராசி என்பவர்கள் ஆன்லைன்ல தான். ஆனா பாதிக்கப்பட்டவங்களும் ஆன்லைன்ல தான். குடும்பமே பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்களும் ஆன்லைன்ல மிதுனராசி என்பவர்கள். அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது. சாதிக்க போறீங்க, சொந்த வீடு வாங்க போறீங்க, பூமி, சிலர் தோட்டம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், சிலர் ரியல் எஸ்டேட் ரீதியில வந்து நீங்க ஒரு நல்ல பிளாட் வாங்கக்கூடிய அளவுக்கும், சிலர் வீடே வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த அமைவுகள் எல்லாமே மிதுனராசி என்பர்களுக்கு இந்த இரண்டரை வருடத்திற்குள் செட்டில்ட் ஆக போறீங்க. அதுலயும் வந்து நீங்க போடுற பேஸ் அடுத்த காலகட்டங்களுடைய sani peyarchi வரைக்குமே, அடுத்த sani peyarchi உங்களுக்கு ஹை லெவல்ல தான் இருக்கும். அப்போ இது ஏறுமுகமா இருக்க போகுது உங்களுக்கு. கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள், நான் முதல்லயே சொன்னேன், சில இழப்புகள், பாதிப்புகள், குழப்பங்கள், குடும்பமே பிரியக்கூடிய நிலைமைகள், குடும்பத்துல பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறைய மன உளைச்சல்கள், கூட பிறந்த பிறப்புகளால, அதாவது உங்களுடைய சகோதர சகோதரிகளால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சீங்க. குடும்ப ரீதியில நீங்க பொண்ணு எடுத்த இடம், பொண்ணு வாங்கின இடம், இந்த இடத்துலயும் சில குடைச்சல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகி நிற்கக்கூடிய அளவுக்கும் பாதிப்புகளை சந்திச்சவங்க மிதுனராசி என்பவர்கள் தான். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறீங்க. அருமையான லைஃப் மத்தவங்க பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரீதியில பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாம ஒரு நல்ல குரோத் ஹை லெவல்ல கிடைக்க போகுது. அதுலயும் உங்களது வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த ரீதியில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், பார்ட்னர்ஷிப் ரீதியில இருக்கிற பிரச்சனையும் கிளியர் ஆகும். அதே நேரத்துல உங்களுடைய தொழில் ரீதியில் இருக்கிற தடைகள் உடையும். குறிப்பா வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் மட்டுமல்ல, தொழில் ரீதியில நீ எப்படி தொழில் பண்ணிட போறேன்ட்டு சிலரெல்லாம் அதாவது டைரக்டாவே சவால் விட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி டவுன் பண்ணக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாமே நடந்திருக்கும். இதுல இன்னும் சிலரெல்லாம் உங்களோட வேலைக்கு வந்து சேர்ந்து உங்களோட இருந்து உங்களுடைய நெளி நெளிவு சுழிவுகள் எல்லாம் தெரிஞ்சு இன்னைக்கு உங்களுக்கு ஆப்போசிட்லயே அவங்க வேலையை தொழிலை தொடங்குற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சு இருப்பீங்க. இந்த நிலைக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்க போறீங்க. மீண்டும் ரீஎன்ட்ரி பெரிய லெவல்ல உங்களுக்கு இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ல போறேன்னா, உங்களுக்கு ragu kethu peyarchi நல்லா இருக்கு. கேது பகவான் உங்களுக்கு அருமையான இடத்திற்கு வரார், மூன்றாம் வீட்டிற்கு. கடந்த காலகட்டங்கள் நாலாம் வீட்டிலிருந்து உங்க ஆரோக்கிய பாதிப்புகள், மன உளைச்சல்கள் இது எல்லாமே கொடுத்திருக்கும். குரு பனிரெண்டாம் வீட்டில இருந்து விரைய செலவுகள், நிறைய செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பணம் வர மாட்டேங்குது. ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் மூணு தொழில் செஞ்சு பிரயோஜனம் இல்லாம கடனாளியானதுதான் மிச்சங்கன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. இதுல உண்மையை சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இருந்த சிக்கல்களை தலைவெடிக்கிற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அமைதி இல்லாத ஒரு நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ அந்த ஆரோக்கிய ரீதியில கொடுத்த பாதிப்புகளுக்குரிய கேதுவும் இந்த வருடம் இந்த மே மாதம் பயிற்சி ஆயிடுவாரு. பதினஞ்சு பதினெட்டாம் தேதியெல்லாம் பயிற்சி ஆக போறார் அவருமே. அப்போ மார்ச், அதாவது மார்ச்சில் இருக்கக்கூடிய இந்த மாற்றங்களால அடுத்தடுத்த மாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்க போகுது. ராகு ஒன்பதாம் வீட்டிற்கு வராரு. உங்களுக்கு ராகு நல்லவர் தான். அப்போ ஒன்பதில் ராகு என்றால் தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையும், தந்தை வழி சார்ந்த மேன்மைகள் கிடைக்கும், தந்தையினுடைய ஆதரவு, பிள்ளைகளுக்கு தந்தைக்கு நல்ல மேன்மைகள் உண்டாகக்கூடிய அமைவுகள் இதெல்லாமே கூடி வரும். வேலையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டாக போகுது. எனக்கு வேலையே இல்லைங்க, வேலை இருந்த வேலை பறி போயிடுச்சு, ரொம்ப தேடுறேன், கஷ்டப்படுறேன், பாதிக்கப்பட்டு மனசுடைஞ்சு போய் நிக்கிற, ஒவ்வொரு நாளும் மன உளைச்சல்ல இருக்கிறேன், எனக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்க போகுது. கிடைக்கிறது மட்டும் இல்ல, படிப்படியா டாப் லெவல்ல போய் உட்கார போறீங்க. அவ்வளவு அருமையான உங்ககிட்ட ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. நல்ல திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. திருமணம் கடந்த காலகட்டங்களில் இதுதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் ஆகி ரிஜெக்ட் ஆன ஆகி கல்யாணமே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் வருத்தப்பட்டிருப்பீங்க. அதுல இருந்து மீண்டு வெளியில போறீங்க. மிதுனராசி என்பர்களே, ஆண்களும் சரி, குறிப்பா பெண்கள் உங்க வாழ்க்கையில ஒன் மேன் ஆர்மி மாதிரி கஷ்டப்பட்டு இன்னைக்கு எதிர்நீச்சல் போட்டு அமைஞ்ச வாழ்க்கையும் சில குழப்பங்கள், இன்னைக்கு உங்களுடைய சுய பலத்தை கொண்டு மேல கொண்டு வரக்கூடிய நிலைமைகளில் ஏதோ ஒரு விதத்துல இந்த சமுதாயத்துல நமக்கும் ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கணும், இந்த பிள்ளைகள் தான் பட்ட கஷ்டம் அவங்க படாம அவங்களை அடுத்துக்கடுத்து கொண்டு போகணுன்ற முயற்சியில ரொம்பவும் தீவிரமா பாடுபட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா அதற்குரிய அருமையான ரிசல்ட் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது. இந்த ரெண்டரை வருஷத்தை சரியா பயன்படுத்துங்க.
நல்ல ஒரு இலக்கை நீங்க அடைய போறீங்க. அது மட்டும் இல்ல, உங்களது வாழ்க்கையில சில நல்ல நட்புகள் கிடைக்கும். நீங்க ரொம்ப நம்பினவங்க, அபிப்பிராயம் வச்சவங்களை உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான தருணம் கிடைக்கும். அப்புறம் விரும்பிய வாழ்க்கை மிஸ் பண்ணவங்க மிதுன ராசி அன்பர்கள் நிறைய, அந்த வாழ்க்கை மீண்டும் அமையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு அதையும் தாண்டி அருமையான வழிகள் பிறந்து நல்ல திருமண வாழ்க்கை அமைய போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரும். புத்திர பாக்கியமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது. ரொம்ப நாள் கனவு நிறைவேற போகுது. உங்களுடைய லட்சியங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களை ரொம்பவும் ஏளனமா பார்த்தவங்க, உங்களை ரொம்பவும் தரக்குறைவா விமர்சனம் பண்ணவங்க, சில அவமானங்களை கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்க மீண்டும் உங்க நட்பு கிடைக்குமான்ற அளவுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க வளர்ச்சி இருக்க போகுது. குடும்பத்தில் பிள்ளைகளுடைய பாக்கியங்கள் அவங்களுக்கு அருமையா அமைஞ்சு வரப்போகுது. ஆக மொத்தத்தில் உங்களுக்குரிய காலம் முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்கும்.